ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 28வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
இயேசு அவர்களை நோக்கி, இதைச் செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள்.
நாம் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் கர்த்தரிடத்தில் எதிர்பார்க்கிறோம். அவைகளை பெற்றுக்கொள்வதற்கு விசுவாசம் நமக்கு அவசியமாயிருக்கிறது. விசுவாசத்தை குறித்து வேதத்தில் அநேக காரியங்களை நம்மால் பார்க்கிறதற்கு முடியும். அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்கு உறுதியான விசுவாசம் நமக்கு தேவைப்படுகிறது. ஒருமுறை இயேசு கிறிஸ்துவனிடம் 2 குருடர்கள் வந்தார்கள். அவர்கள் தங்களுக்கு பார்வை வேண்டும் என்று அவரிடத்திலே, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர், உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்று சொல்லி அவர்களை தொட்டார். உடனே அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டது, அவர்கள் பார்வையடைந்தார்கள். இந்த அற்புதத்திலே இயேசு கேட்ட கேள்வி கவனிக்கத்தக்கது. உங்களுக்கு பார்வை கிடைக்கும் என்று விசுவாசிக்கிறீர்களா என்று இயேசு அவர்களிடத்தில் கேட்கவில்லை. இதை செய்கிறதற்கு எனக்கு வல்லமை உண்டு என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்றுதான் கேட்டார். அந்த கேள்வியிலே இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவரா இல்லையா என்கிறது தான் சாராம்சமாக இருந்தது. அவர்களோ விசுவாசத்தின் உறுதியை வெளிப்படுத்தினார்கள். நம்முடைய வாழ்க்கையிலேயும் நம்முடைய விசுவாசம் உறுதியுள்ளதாக காணப்படட்டும். உறுதியில்லாத விசுவாசம் சோதனைகளில் நிலை நிற்கிறது இல்லை. உறுதியான விசுவாசம் மிகப்பெரிய காற்றை போன்ற சோதனைகளின் நடுவிலும் அசையாமல் நிலை நிற்கும். இந்த 2 குருடர்களும் இயேசு கிறிஸ்துவனிடத்தில் வந்து பார்வை கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். ஆனால் இயேசுவோ எதுவும் பேசாமல் மௌனமாக போய்விட்டார். இவர்களும் இயேசுவை பின்பற்றி போனார்கள். இயேசு வீட்டிலே சென்ற பொழுது அவர்களும் அவரிடத்தில் சென்றார்கள். இதுதான் உறுதியான விசுவாசம். நம்மிடத்திலே விசுவாசம் குறைவுபட்டிருக்குமானால் அற்புதங்களை காண முடியாது. பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அந்த அளவுக்கு நம்முடைய விசுவாசம் உறுதியுள்ளதாக காணப்பட வேண்டும். நம்முடைய விசுவாசம் காற்றினால் அசைந்து கொண்டிருக்கக்கூடிய நாணற்கோலை போல இருக்குமானால் நாம் யாதொன்றையும் பெற்றுக்கொள்ள இயலாது. விசுவாசிக்கிறதும் தடுமாறுகிறதுமான உறுதியற்ற நிலைப்பாடு அற்புதங்களை விட்டு நம்மை தூரத்தில் கொண்டு போய்விடும். ஆகவே நம்முடைய விசுவாசம் எத்தன்மையுள்ளது என்பதை சோதித்து பார்ப்போம். பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்ளும்படி உறுதியுள்ள விசுவாசத்தோடு இருப்போம். அற்புதங்களை காண்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் உம்மிடத்திலே பெரிய காரியங்களை எதிர்பார்க்கிறது போல உறுதியான விசுவாசத்திலே நாங்கள் காணப்படவும் எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். இந்த வசனத்தின்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் விசுவாசம் பலப்பட துணை செய்தருளும். அற்புதங்களுக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.